இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, வருகிற ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். பிரியமான சகோதரங்களே, 24ஆம் திகதி 21வது எங்களுடைய தானியேல் உபவாச ஜெபம் முடிவடைகிறது. அத்தோடு பெதஸ்தா ஜெபமும் அன்றைய நாள் நடைபெற இருக்கிறது. தூர இடங்களில் இருந்து வருகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து அநேக காரியங்களில் நன்மை செய்வார். எங்களுக்காக நீங்களும் உங்களுக்காக நாங்களும் ஜெபித்துக் கொள்ளுகிறோம். நீங்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும் ஆண்டவருடைய நாமத்தை நோக்கி கூவி அழைத்து ஜெபிக்கும்படி மனதார உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். சரியாக 1 மணிக்கு ஆராதனைகள் ஆரம்பமாகி 5 மணி அளவில் முடிவடையும். அதன் பின்பு விசேஷ ஜெபங்கள், தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்படும். எண்ணெய் பூசி வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிப்போம். வருகிறவர்கள் இரவு வேளை ஆலயத்தில் தங்கி செல்லலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு அறிய கொடுங்கள், அநேகரை ஆராதனைக்கு அழைத்து வாருங்கள். சூழ்நிலைகளை சுகமாக மாற்றுவார், அதிசயம் பண்ணுவார். உபவாசத்தையும் ஜெபத்தையும் விட்டுவிடாதீர்கள். தேவன் நன்மையானதை செய்வார். 24ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய ஜெப கோபுரத்தில், உங்கள் மரியே வாழ்க ஜெப கோபுரத்தில் உங்களை சந்திப்போம். God bless you. சமாதானம்.